ஏன் கேரளாவில் மலைகள் வெட்டப்படவில்லை? கேரள மக்களின் மணல் தேவைக்கு ஏன் அங்கு எம் சாண்டு உருவாக்கப்படவில்லை? இதை ஏன் நீங்க கேட்பதில்லை? மதுரை நீதிமன்றத்திற்கு வழக்கு வருகிறது. ஒரு மீரா என்கிற நீதிபதி அவர்கள், பெண் நீதிபதி, வழக்கை தொடுக்கிறது. இந்த so called crushers quarry owners அவர்கள் சார்பாக வாதிடுகிற வழக்கறிஞர் இவர் என்ன சொல்கிறார்? கேரளாவில் மலையை வெட்ட தடை இருப்பதால், இந்த வார்த்தையை என்னரும் தம்பிதங்குகள், என் அருமை சொந்தங்கள் கவனிக்கணும். கேரளாவில் மலையை வெட்ட தடை இருப்பதால் அங்கு கட்டடங்கள் கட்டுவதற்கு, சாலை போடுவதற்கு, அரசு மற்றும் தனியார் கட்டுமானங்களுக்கு மணல், மலை மணல் எம் சாண்ட் தேவைப்படுவதால் இங்கே மலையை வெட்டி கொள்வதற்கு அனுமதி தர வேண்டும். எப்படி அந்த நீதிபதி என்ன கேட்டிருக்கணும்? கேரளாவில் வெட்ட ஏன் தடை இருக்கிறது கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்கணும். ஏன் கேட்கல? கேட்கல. அங்க தலைவன் இருக்கிறான், இங்க தரகன் இருக்கிறான். விளங்குதா? விளங்குதா? நாங்கள் பேசுகிற நாங்கள் பேசுகிற எங்கள் மொழி ஒளி மொழியில் இருக்கிற இந்த வலி இருக்குல்ல, இந்த வலி உங்களுக்கு புரிந்தால் என் மொழி உங்களுக்கு புரியும். இல்லை என்றால் இது வெறும் வெட்டி பேச்சுதான், வெற்று பேச்சுதான். இது புரிந்துவிட்டால் இந்த பேச்சு ஒவ்வொன்றும் வெற்றி பேச்சாக மாறும். அவன் ஏன் என் மலையை வெட்டி கொண்டு போற அவன் அவன் நிலத்தின் குப்பையை கொண்டு வந்து இங்கே போடுகிறான். என் வளமெல்லாம் அவனுக்கு, அவன் குப்பையெல்லாம் எனக்கு. எப்படி எப்படிப்பட்ட பண்டமாற்று! இந்த குப்பையை இங்கே கொட்டுகிறார்கள் என்ற ஆட்சியாளருக்கு தெரியாதா? மாவட்ட ஆட்சியாளருக்கு தெரியாதா? காவல்துறை அதிகாரிக்கு தெரியாதா? இந்த நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு தெரியாதா? மனித வள மேம்பாட்டுக்கு தெரியாதா? சுற்றுச்சூழல் அமைச்சகத்துக்கு தெரியாதா? இந்த நாட்டை ஆளுகிற முதலமைச்சருக்கு தெரியாதா? தெரியாது என்றால் எதற்காக அதிகாரத்திலே இருக்கிறீர்கள்? தெரியும் என்றால் தடுக்காக தடுக்காமல் ஏன் வேடிக்கை பார்க்கிறீர்கள்? என்ன நடக்குது? என் தாயின் மடி மற்றவர்களுக்கு குப்பை மேடா, குப்பை தொட்டியா, குப்பை தொட்டியா? அறிவார்ந்த tamil சமூக மக்கள் என்னைக்கு விழிப்புற்று எழுவீர்கள்? என்னைக்கு உங்கள் தாய் நிலத்தை காப்பாற்ற துடிப்பீர்கள்? இந்த மலையை எப்போது நீங்கள் உருவாக்க முடியும்? எப்போது, எப்படி உருவாக்குவீர்கள்? யார் உருவாக்குவது? எந்த சட்டம் இதை உருவாக்கும்? எந்த திட்டம் இதை உருவாக்கும்? மழை இல்லாத நிலம் பாலைவனம் என்கிற அந்த புரிதல் கூட உங்களுக்கு இல்லையா? நீங்கள் படித்தது இல்லையா? மழை இல்லை என்றால் நிலம் பாலைவனமாகிவிடும். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே நம்முடைய முன்னவன் சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் என்கிற நமது பாட்டனார் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு கெட்டு பாலையனும் படிமம் கொள்ளுங்கிறார்.
முல்லையும் குறிஞ்சியும்னா முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும். இது இரண்டும் முழுமையில் திரியும் என்றால் மலையை நொறுக்கிவிட்டான் எம் சாண்டு கல்குவாரி கிரஸ்தர், காடை அழிச்சு வெட்டி விட்டான், காட்டை பூரா வெட்டி விட்டான், மலையை நொறுக்கி விட்டான். முல்லையும் குறிஞ்சியும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் அழியும் அழிந்தான். நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து நடுக்குற்றுச்சு. திடீர் திடீர்னு நிலநடுக்கம் வருது. அங்க கற்களை பேக்க வெடி கொண்டு வச்சா வீடு ஆடுது, பூமி ஆடுது. நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். பாலை இயற்கை திணை அல்ல, செயற்கை திணை. உருவாக்குவன் எவன்? இவன் தான். பாலைவனத்தில் என்ன வரும்? எந்த உயிரினமும் வாழ முடியாது. என்ன செய்வ? நீ வீடு கட்டி வாழ்வது போல பல லட்சக்கணக்கான உயிரினங்களின் வீடு இந்த மலை. மான், மயில், சிங்கம், புலி, கரடி, நாய், நரி, பாம்பு, காட்டு மிருகங்கள், எருமைகள் எல்லாம். ஒரு புலி செத்து போனால், என் அன்பு தம்பி தங்கைகளே, ஒரு புலி செத்து போனால் இருபத்தி ஐயாயிரம் மனிதர்களுக்கான குடிநீர் தேவை நின்று விடுகிறதுங்கிறான். குடிநீர் குடிநீர் இருக்குல்ல, குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுதுங்கிறான். குடிநீர் கிடைக்காம போயிருங்கிறான். ஒரு புலிக்கு இருபத்தி ஆயிரம் மனிதர்களின் குடிநீருக்கு என்னடா சம்பந்தம் நீ நினைக்கலாம். இந்த கிராஸ் லேண்ட், இந்த புல்வெளி, அந்த நீரை தேக்கி வைக்கிற நிலப்பரப்பு. மலையில நீங்க போகும்போது தெரியும், இந்த ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போனீங்கன்னா அந்த புல்வெளியிலே இருக்கிற புற்கள் தன் உணவுக்காக நீரை தேக்கி வச்சு தேக்கி வச்சு சிறுக சிறுக பூமிக்கு இங்க உருட்டி விடும் போது, அது கீழ் உருட்டி விடும் போது அருவியாக வருகிறது. அந்த புற்களை காட்டு எருமைகளும் காட்டு ஆடுகளும் மான்களும் உணவாக தின்று விட்டால் அங்கே நீரை சேமித்து வைக்கிற ஒரு தொழிற்சாலை இருக்குல்ல, ஒரு ஆள் இருக்குல்ல, புல், அது செத்து போகுது, அழிஞ்சு போகுது. அந்த மாடும் வரை ஆடுகளும் இந்த மானும் அந்த புற்களை தின்று அழித்தால் அங்கே நீரை சேமித்து வைக்கிற ஆற்றல் குறைகிறது. அதை தடுப்பது யார்? புலிகள். புலி என்ன செய்யுது? மானை வேட்டையாடி உண்ணுது, ஆட்டை வேட்டையாடி உண்ணுது, மாட்டை வேட்டையாடி உண்ணுது. இவை அழிக்கப்படும் போது புல்களின் அழிவு குறைகிறது. குறைகிற போது நீரின் சேமிப்பு, அது கீழே அனுப்புகிற தண்ணீரின் தேவை உயர்கிறது. இதனால் என்ன சொல்றான் ஆய்வறிஞர்கள்? ஒரு புலியின் மரணம் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கான நீரின் தேவை தட்டுப்பாட்டை உருவாக்குறது என்கிறார். நீ புலி செத்தா உனக்கு என்ன கவலைப்படலையே? லட்சக்கணக்கா புலி ஈழத்துல செத்தான், நீ கவலைப்படலையே. இப்ப கொஞ்சம் லட்சக்கணக்கான புலிகள் நின்று கத்திக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி நீ கவலைப்படலையே.
உனக்கு எதை பத்தி கவலை இருக்கு? உனக்கு எதை பத்தி? பணம் இருந்தால் வாழ்ந்து விட முடியும் என்று நினைக்கிற இந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட நாங்களும் பதிமூணு ஆண்டுகளா கத்தி கொண்டிருக்கிறோமே. உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன் இன்று மலையொலியில இருக்கிறது என் அருமை தம்பி தங்கைகள் பார்க்கலாம். பெரிய செல்வந்தன் தன்னுடைய தங்கத்தையும் பணத்தையும் சேமித்து வைக்க பெரிய மாளிகை கட்டி இருந்தான். மாளிகை கட்டி இருந்தான். திறந்து திறந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து விட்டு பூட்டி விட்டு வந்து விடுவான். ஒரு நாள் உள்ளே சென்ற போது தானியங்கி கதவு தானாக மூடிக்கொண்டது. மூடிக்கொண்ட பிறகு அவன் சத்தம் போடுகிறான். வெளியே இருக்கிற அத்தனை ஆயிரம் வேலைக்காரர்கள் இருந்து அவனுக்கு ஒருத்தனுக்கு காதுல கேட்கல. எங்கே முதலாளியை காணாம் காணாம தேடுறாங்க. அவர் உள்ள போனது தெரியல. உள்ள போய் கத்துறான் கதறா, ஒண்ணும் இல்லை. இன்னைக்காவது இந்த கண்காணிப்பு கருவி கேமரா இருக்கு, அன்னைக்கு ஒரு அளவும் இல்லை. அவன் அவ்வளவு பெரிய செல்வந்த அங்க இங்க ஓடிட்டு ஒன்னும் பசிக்கு தங்க கிட்டையும் சாப்பிட முடியல, பணத்தையும் சாப்பிட முடியல. மூணு நாலு நாள் பட்டினி கிடந்து இந்த கையில தங்கம் இந்த கையில பணத்தை பிடிச்சபடி குப்பரை விழுந்து சேர்த்து கிடந்தான். கதவை உடைச்சு பார்க்கும்போது அன்னைக்கு உலகம் தெரிந்து கொண்டது, தங்கத்தையும் பணத்தையும் சாப்பிட முடியாது என்று அன்னைக்கு தெரிந்து கொண்டது. நீங்கள் என்றைக்கு தெரிந்து கொள்வீர்களோ? இந்த மலையை நறுக்கி கல்குவாரி கிரசரா போட்டு வித்து கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்கேன், வாழ்ந்துருவான். நீ பார்க்கத்தான் போற. எப்படி வாழ்வ? நாலு குடும்பம் வாழ்வதற்கு நாடு நாசமாகணுமாடா? நாடு சுடுகாடாகணுமா? என்னைக்கு நீங்கள் விழித்துக் கொள்வீர்கள்? என்றைக்கு உங்களுக்கு இந்த புரிதல் வரும்? உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை எவன் தந்தது?